நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலில் வரும் பக்தர்களிடம் வசூல் வேட்டையில் ஈடுபடும் இடைத்தரகர்கள் நடவடிக்கை எடுப்பாரா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு? விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலுக்கு மாதந்தோறும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று இரவு பங்குனி மாதத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்திற்கு வருகை தந்த பக்தர்களிடம் பேரம் பேசி பணத்தை பெற்றுக்கொண்டு மூலஸ்தானத்திற்கு அனுப்பி வைப்பதாக கூறி ஐந்து பேர் கொண்ட குடும்பத்தினருக்கு ரூபாய் இரண்டாயிரம் கேட்டு பேரம் பேசி அங்கிருந்த இடைத்தரகர் ஒருவர் ஆயிரத்தி ஐநூறு வாங்கி கொண்டு மூலஸ்தானத்திற்கு கொண்டு சென்று விடுவதாக கூறி பக்தர்களிடம் பணம் வசூலில் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோயில் நிர்வாகம் கண்டும் காணாமல் இருக்கின்றன. இது குறித்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை எழுந்துள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராஜாமணி.